காத்தாடி தமிழ் கவிதை. தரையில் அல்ல அறையிலே தலைக்கு மேலே இவனது வாசம். தரைக்கு வா நான் பார்த்துக்கிறேன்னு கருவி அறை கூவ மாட்டோம், பொறாமைப்பட மாட்டோம், குற்றம் குறை கூற மாட்டோம். மந்திரமில்ல மாயமில்ல தந்திரமில்ல தாயத்தில்ல, ஆனா அந்தரத்தில் தலைகீழா தொங்குறான், சுந்தரமா ஆடுறான் ஓடுறான், கிர்ரென்று பாடவும் செய்கிறான், டகர டகர என தாளமும் போடுறான். எடுத்தார் கை பொம்மையாய் சொடுக்கினா ஆடுவான், சொடுக்கினா நிப்பான், சொன்ன சொல் கேட்பான், கரகரவென கரகாட்டம் ஆடுவான், குடுகுடுன்னு குத்தாட்டம் போடுவான், ஆட்களை ஆசுவாசப்படுத்துறான். அவன் ஆடுவதும் பாடுவதும் அனைவருக்கும் சுகமோ சுகம். அவன் ஆட்டம் நின்னா அச்சோ போச்சான்னு அலறுவோம், கண்மூடி தூங்க மாட்டோம், கசகசன்னு வேர்த்து போவோம். ஆமா, பலருக்கு ஏன் வேர்க்கிறது, பயமா என்ன? எப்படா திரும்ப ஆடுவான்னு ஏங்கித்தான் போவோம். யார் இவன்? ஆத்தாடி இந்த காத்தாடி அது கூத்தாடி, சிலு சிலுன்னு அறையெல்லாம் குடுக்குதடி அருமையான காத்தடி.